வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான கோஸ் பொரியல் இது. புதுசாக ட்ரை பண்ணுற கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கோஸ் பொரியல் நல்லா காரக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த கோஸ் பொரியல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த கோஸ் பொரியலுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்க நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த கோஸ் பொரியலுக்கு நான் ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், கோஸெல்லாம் நான் இதுமாதிரி ஷெப் ஜாரில் போட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கையில் கூட பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டேன் பாருங்கள், நல்லா பொடி பொடியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கோஸெல்லாம் கட் பண்ணதும் க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் அதுலேருந்து ஒரு வாசனை வரும். அந்த வாசனை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஜீரகமாக பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவுக்கிற அளவுக்கு வர்றதுக்குங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் தான் காரம் இது இந்த கோஸ் பொரியலுக்கு. அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. நான் மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் 2 தான் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தட்டியும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வதங்கும் நல்லா உங்களுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள், பூண்டு, ஜீரகமும் கண்டிப்பாக போடுங்க இப்போ கோஸ் பொரியலுக்கு.
உங்கள் பூண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா பூண்டு போட்டுக்கலாம் நீங்கள் கோஸ் பொரியல். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அலசி கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இந்த கோஸ் எடுத்து போட்டுக்கலாம். நான் 1/2 கிலோ அளவு கோஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா நான் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ அளவு கோஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கோஸு போடும்போது தான் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும், வதங்க வதங்க கம்மியாகிடும். அதனால் வதங்கினோடனே உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போடுறேன் நான். உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து கம்மியாகவே போடுங்க. நான் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றாதீங்க, ஏன்னா கோஸ்லேயே தண்ணி இருக்கும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து கோஸ் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும் கோஸு. அதனால் 2 நிமிஷத்துக்கு ஒரு டிப்பு தட்டு மூடி திறந்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கோஸுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளை கிளறி விட்டுட்டு துருவின தேங்காய் போட்டுக்கலாம். நான் தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதை போட்டுக்கலாம். நீங்கள் இந்த தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பச்சை மிளகா வச்சு மிக்சியில் ஜீரகமும் ஒரு 2 வச்சு மிக்சியில் இப்போ அரைச்சி விட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி போட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நான் பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். முக்கால் பதம் அளவுக்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப குழையக்கூடாது உங்களுக்கு பாசிப்பருப்பு. இப்போ பாசிப்பருப்பு போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த வத்த குழம்பு காரக்குழம்புலாம் தொட்டுன்னு சாப்பிடும்போது கூட்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நல்லா கோஸ் கூட்டு மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் நீங்கள் சாதம் போட்டு கிளறி அப்படியே லஞ்சு பாக்ஸை கூட பசங்களெலாம் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.